அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். பூமியில் எதிரிகளை வேரறுக்கும் வரை சிறைப்பிடித்தல் எந்த நபிக்கும் தகாது. நீங்கள் இவ்வுலகின் பொருட்களை நாடுகிறீர்கள். அல்லாஹுவோ மறுமையை நாடுகிறான். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். முன்னரே அல்லாஹுவின் விதி இல்லாதிருந்தால் நீங்கள் கைதிகளை விடுவிப்பதற்குப் பிணைத் தொகை பெற்றுக் கொண்டதற்காகக் கடும் வேதனை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். போர்க்களத்தில் எதிரிகளிடம் கைப்பற்றப்பட்ட அனுமதிக்கப்பட்ட தூய்மையானதை உண்ணுங்கள். அல்லாஹுவுக்கு அஞ்சுங்கள். அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். உங்கள் உள்ளங்களில் நன்மை இருப்பதை அல்லாஹ் அறிந்தால் உங்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டதை விடச் சிறந்ததை உங்களுக்கு அவன் வழங்குவான். உங்களை மன்னிப்பான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று நபியே, உம்மிடம் உள்ள கைதிகளிடம் கூறுவீராக. அவர்கள் உமக்குத் துரோகம் செய்ய நாடுவார்களானால் இதற்கு முன் அவர்கள் அல்லாஹுவுக்கும் துரோகம் செய்துள்ளனர். அவர்கள் விஷயத்தில் உமக்கு அவன் சக்தியளித்தான். அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன்.